ஸ்ரீ குருப்யோ நமஹ. மங்களஹாரதி பாடல். மலைக்கோட்டை வாசவி லலித மண்டலி பக்தர் மகிழாக்கள் பாடும் பாடல் உனக்கே அர்ப்பணம். மலைக்கோட்டை வாசவி லலித மண்டலி பக்தர் மகிழாக்கள் பாடும் பாடல் உனக்கே அர்ப்பணம். பாடலிலோ பொருளிலோ தாளத்திலோ செயலிலோ ஏற்பட்ட பிழை பொறுத்து அருளிடுவாயே. பாடலிலோ பொருளிலோ தாளத்திலோ செயலிலோ ஏற்பட்ட பிழை பொறுத்து அருளிடுவாயே. விக்னமான வினைகள் மாற செயல்கள் எல்லாம் சிறப்பாக பணிந்து நாங்கள் பாடுகின்றோம் உனக்கு மங்களம். விக்னமான வினைகள் மாற செயல்கள் எல்லாம் சிறப்பாக பணிந்து நாங்கள் பாடுகின்றோம் உனக்கு மங்களம். மாசு நீங்கி மக்கள் சேர அருட்பாடல் பாடி பணிந்தோம் அகம் குளிர ஏற்றருள் உனக்கு மங்களம். மாசு நீங்கி மக்கள் சேர அருட்பாடல் பாடி பணிந்தோம் அகம் குளிர ஏற்றருள் உனக்கு மங்களம். உனக்கு மங்களம். உனக்கு மங்களம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.